இந்த பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் ஒரு வகுப்பு எடுக்கலான்னு இருக்கேன். எந்த மாதிரி தலைப்பில் நம்ம பேசலாம், உங்களுக்கு விருப்பமான தலைப்பவே சொல்லுங்கள், அந்த தலைப்பிலேயே பேசுகிறேன். எந்த பாவ சம்மந்தமாக பேசலாம்?
ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பேசணும்னு ஆசை சார்.
ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பேசலாம். ரியல் எஸ்டேட்டை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா, பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் பாவம்ங்கிறது அவருடைய வீடு, மனை, வாகனங்கள், அம்மா, வீட்டு உபயோகப் பொருள்கள், ஹவுஸ், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாத்தையுமே இந்த நாலாம் பாவம் தான் குறிக்கும். இந்த நாலாம் பாவம்ங்கிறது லக்கணம் சார்ந்தது கல்வியும், லக்கணம் சாராதது மற்ற வீடு, நிலம், வாகனம், அம்மா இதெல்லாம் குறிக்கும். அப்போ லக்கணம் சார்ந்து பார்க்கும்போது, கல்வியை பார்க்கும்போது நாலாம் பாவத்தை எடுத்து லக்கணத்தை மையமாக வச்சு பார்க்கணும். அதே ஒரு வீடுன்னு எடுக்கும்போது நாலாம் பாவத்தை நாலாம் பாவமாகவே வச்சு பார்க்கணும். தாயை பற்றி கேள்வி கேட்டால் நாலாம் பாவத்தை நாலாம் பாவத்திலிருந்து பார்த்தோம்னா தாயை பற்றிய விவரங்கள் தெரியும். வீட்டு உபயோகப் பொருள்கள் அப்படின்னா நாலாம் பாவத்தை நாலாம் பாவத்திலிருந்தே வச்சு பார்க்கணும். அப்போ லக்கணம் சார்ந்தும் சாராமலும் இரு வகையாக ஒரு பாவத்தை பகுத்து பார்க்கணும். அப்படி லக்கணம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த நாலாம் பாவம் லக்கணத்திற்கு சாதகமான பாவம் அல்ல. இப்போ நிறையா பேர் கல்வியை நம்பி ஏமாந்து போகிறாங்க இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்தில் ஒரு காலேஜில் ஒரு 50 பேர் ஒரு வகுப்பறையில் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த 50 பேருமே படிக்கிறது கிடையாது, படித்து நம்பர் 1ஆக வந்துடுறது கிடையாது. அதில் ஒரு 10 பேர் தான் அதில் நம்பர் 1ஆக வர முடியும். அந்த மீதம் உள்ள அந்த 40 பேரும் அந்த 10 பேர் படிக்கிறக்காண்டி தான் அந்த கல்லூரிக்கு எல்லோரும் போகிறாங்க. அதே இயற்கையின் அமைப்பு. நாலாம் பாவம் யாராருக்கெல்லாம் 3 11ஆம் பாவம் தொடர்பு உள்ளதோ அவங்க பூரா கல்வியை சார்ந்து கல்விக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை போய் சம்பாரிச்சு போடலான்னு சொல்லி போவாங்க. ஆனால் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. எல்லாருக்குமே 3 11 அங்கே வேலை செய்யாது. ஒருத்தருக்கு 4 8 12 வேலை செஞ்சுன்னா கல்லூரி பக்கமே போக மாட்டேன்.
ஒருத்தனுக்கு 3 5 காட்டுச்சுன்னா சுத்தமாக படிப்பே அவனுக்கு வராது. 8 12 காட்டுச்சுன்னா அவனுக்கு மெமரி லாஸ் ஆகும். அதே சொத்துக்கள் வாங்குறாரு, வீடு நிலம் வாங்கின சம்மந்தப்பட்ட வகையில் ஈடுபடுறாரு அப்படின்னா அவருக்கு 3 11ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அவர் போய் அதில் இன்வால்மெண்ட் ஆக முடியாது. இப்போ 4ஆம் பாவம் வீடையும் குறிக்குது, கல்வியையும் குறிக்குது, தாயையும் குறிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ லக்னம் சார்ந்த விஷயங்கள் MA BA படிச்சுட்டு போகிறார் இல்லையா, அவர் அறிவை கொண்டு தொழில் செய்கிறார் இல்லையா, அவர் அக்கௌண்டண்ட்டாக போய் வேலை பார்க்குறார் இல்லையா, அது பூரா 4ஆம் பாவத்தில் உள்ள 2ஆம் பாவ தொழிலும் 9ஆம் பாவ தொழிலையும் அவர் செய்கிறார். அதனால் அவர் ஆடிட்டிங் படிக்கிறார். கற்ற கல்வியை வச்சுட்டு அவர் மேக்ஸ் இதெல்லாம் வச்சு அவர் ஒரு அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்க்குறார். அதே அவர் கற்ற கல்வி இன்ஜினியரிங்கே படிக்கலை, அவர் போய் வீடு கட்ட முடியுமா? அவர் கொத்தனாராக வேணால் வேலைக்கு போய் சேரலாம். புரியுதா? அப்போ அதே 4ஆம் பாவ கல்வி லக்னம் சார்ந்ததுங்கும்போது அவருக்கு திருப்தியற்ற கல்வியாக மாறிடும். அங்கே 4ஆம் வீடுங்கிறது 5க்கு அது 12ஆம் வீடாகுது இல்லையா? அவர் என்ன படித்தாலும் படிப்பில் அவர் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டார். அதே 4ஆம் பாவம் அவருக்கு 3 11 காட்டுச்சுன்னு வச்சுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படிப்பார். அதே 4 10ஆம் பாவம் காட்டுச்சுன்னா தொழிற்கல்வி படிப்பார். அதே 4 10ஆம் பாவம் காட்டுச்சுன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுவார். அதே 4 10 காட்டுச்சுன்னா அவர் ரீப்ராசஸிங் ஒரு பொருளை உற்பத்தி செய்வார். அதே 4 8 10ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அவர் பழைய பொருளை மறு உற்பத்தி செய்வார், ரீப்ராசஸிங் ஃபீல்டில் போவார். அதே இது ஒரு பொருளை 3 12 காட்டுச்சுன்னா அந்த பொருளை பழைய பொருளை வாங்கி புதுப்பித்து விற்பனை செய்வார். இப்படி 4ஆம் பாவம் ஒவ்வொரு வகையிலையும் பலவித வேலைகளை அது செய்யும். அப்படி செய்யும்போது அவர் தொழிற்கல்வி படிக்கிறாருன்னா 4 10ஆம் பாவம் வேலை செய்யணும். தொழிற்கல்வியே படிக்கலை, நான் MA BAன்னு படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னா அவருக்கு 3 9 வேலை செஞ்சால் போதும். அப்போ 3 9 வேலை செய்கிறவருக்கு அவருக்கு என்ன தொழிலில் அவர் போய் உட்கார முடியும்? நிலையான ஒரு தொழிலில் உட்கார முடியாது. கிடைச்ச வேலையெல்லாம் செய்வார். அதே 4 10ஆம் பாவம் காட்டுச்சுன்னா இன்ஜினியர்னா இன்ஜினியராக இருப்பார், டாக்டர்னா டாக்டராக இருப்பார், ஒரே ஃபீல்டில் இருப்பார். அவர் படிக்கும்போது 3 9 தசை நடக்கும். அவர் MA BAன்னு போய் படிச்சுட்டு போயிடுவார். படிச்சுட்டு போனவருக்கு அடுத்து வரக்கூடிய திசை வந்து 4 10 கூடிய திசை வரும்போது இந்த 3 9க்கு அது சாதகமாக இருக்கா? அதனால அவர் வேற ஒரு தொழிலையும் படிச்சுக்கிட்டு அந்த பேரெல்லாம் வேற தொழிலுக்கு போயிடுவார். அப்போ தொழிற்கல்வி படிக்கும்போது அவருக்கு 3ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அவர் கற்ற கல்வியை தொழிலாக செய்ய முடியாது.
4ஆம் பாவம் 6ஆம் பாவம் 2ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அவர் கற்ற கல்வியை அப்படியே தொழிலாக செய்வார். எந்த பீரியடில் 3ஆம் பாவம் காட்டுதோ அந்த பீரியடில் மட்டும் அவர் அதை கற்ற கல்வியை தொழிலாக செய்ய முடியாது. இப்போ 4ஆம் பாவம் வீடு மனை வாகனம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு திசை 4 10ஆம் பாவத்தை காட்டுச்சுன்னா அவர் ஒரு ரியல் எஸ்டேட் ஓனராகவோ அல்லது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுலேயோ அவர் இருப்பார். ஏன்னா திசை இல்லையா, திசை வந்து ஒரு லாங் பீரியடு இருக்குது. அந்த லாங் பீரியடில் போய் ஒன்று கொத்தனார் வேலை பார்க்கணும். அவர் கொத்தனார் வேலை பார்க்கல அப்படின்னா கட்டிட சம்மந்தமான இன்ஜினியராக ஒர்க் பண்ணி 4 ஆளுகளை வச்சு வேலை பார்த்து அந்த வேலையை முடித்து சேல் பண்ணுவார். அதே இது அவருக்கு 4ஆம் பாவம் ஒரு புத்தி மட்டும் வேலை செய்யுதுன்னா அந்த புத்தியில் அவர் வீடு கட்டுவார். திசை காட்டுனா லாங் பீரியடு கட்டிட வேலையில் இருப்பார். ஒரு புத்தி காட்டும்போது ஒரு பங்களா கட்டுவார். ஒரு அந்தரம் காட்டும்போது ஒரு வீடு கட்டுவார். ஒரு சூட்சுமம் 4ஆம் பாவத்தை காட்டும்போது கட்டின வீடு வாங்குவார். அப்போ ஒரு தசை புத்தி அந்தரத்தையும் அதில் கனெக்டிவிட்டி பண்ணணும். காலம் கேள்வி சூழலுக்கு தக்கபடி அந்த பாவங்களை நம்ம யூஸ் பண்ண தெரியும். அப்போத்தே நம்ம வந்து இது பண்ண முடியும். இப்போ ஒருத்தருக்கு 2 4 வேலை செய்யுது அப்படின்னா அது 3ஆம் வீட்டுக்கு 2 12ஆம் வீடாயிருது இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ அந்த காலங்களில் அவர் வந்து வீடை விற்கணும்னு நினச்சா விற்க முடியாது. அப்போ என்ன செய்யணும், இந்த 4ஆம் பாவம் 2ஆம் பாவம் 6ஆம் வீட்டுக்கு சாதகமாக இருக்கு இல்லையா, அந்த காலங்களில் அவர் வீடு விற்க முடியாது. அப்போ அந்த வீட்டின் பேரில் கடன் வாங்க முடியும். அப்போ என்ன செய்யணும், அந்த வீட்டின் பேரில் கடனை வாங்கிட்டு எப்போ 1 3 தசாபத்தி வரப்போதோ அந்த காலங்களில் வீடு விற்க முயற்சி செஞ்சாங்கன்னா அந்த காலத்தில் விற்றுட்டு அந்த கடனையும் அடைச்சிருவார். அப்போ 3 வேலை செஞ்சதுனால அவர் விற்பனை செய்கிறார் இல்லையா? அப்போ 3ஆம் வீடு 6ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடாயிருது இல்லையா? அப்போ அவர் வீட்டின் பேரில் வாங்கின கடனையும் அடைச்சிருவார். அந்த காலங்களில் வீடை விற்பனையும் பண்ணிடுவார். புரியுதா? இந்த மாதிரி தான் அந்த 4ஆம் பாவத்தை எடுக்கணும். விற்பனைக்கு இப்படி தான் எடுக்கணும். இதே இது ஒருத்தருக்கு ஒரு திசை ஓடுது 3 12 காட்டுது அப்படின்னா அவர் ரியல் எஸ்டேட் பண்ணார்னா நல்ல சேல் ஆகும். 2ஆம் பாவம் காட்டுறவருக்கு போய் நான் ரியல் எஸ்டேட் பண்ண போகிறேன்னு போய் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. 4க்கு அது 11ஆம் வீடு 2ஆம் வீடு, அதனால் 4ஆம் பாவத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு சஜஷன் கொடுத்தீங்கன்னா அவர் இடம் வாங்கி போட்டதோடு விற்கவோ பிளாட்டு போடவோ முயற்சி செய்ய முடியாது. புரியுதா? இந்த மாதிரி தான் இந்த 4ஆம் பாவம் வீடு மனை வாகனங்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் ஆக்டிவேட் ஆகும். திருப்திதானே?
சார்.
சார், இப்போ 2 3க்கு சேம் பிளான்ட்டாக வந்துச்சுன்னா அப்போ ஒன்றாம் பாவத்தை எடுத்து கொடுத்துடலாமா?
2 3 வேலை செய்யும்போது
இல்லை இல்லை, சேம் பிளான்ட்டாகவே வந்துச்சுன்னா ஒரே கிராம்.
வந்துச்சுன்னா ஒன்று எடுத்து கொடுக்கலாம்.
குருநாதருக்கு வணக்கம். ஆளும் கிரகத்தை பற்றி சில வார்த்தைகள்.
கேள்வியை ஆண்டாதான் அதுக்கு பேர் ஆளுங்கிறாங்க. நீங்கள் எந்த கேள்வியை ஆள்றது கேட்குறீங்க, எந்த ஆளுங்கிறத பற்றி கேட்குறீங்க சொல்லுங்கள்.
சார், இப்போ ஆளுங்கிரகம் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் இன்றைக்கி ஓடுது, அதாவது தசை புத்தி அந்தரம் ஓடுது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா லக்னமும் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் இருக்க வந்து கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் புத்தியோ ஒரு நட்சத்திரமோ மாறும்போது எல்லாருடைய மனநிலையும் அவங்களோட செயல்களும் மாறுது. இது எப்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறி அது மாதிரி செயல்படுது? சில இடத்துல காமனாக ஒரு விஷயத்தில் உட்காரும் போதும் காமனாகவும் நடக்குது, சில தனித்தனி இண்டிவிஜுவல் இருக்கும்போதும் வேறு மாதிரி நடக்குது. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஆளுங்கிரகத்தில் லக்கணம் தான் வந்து பிரதானமானது, மிக முக்கியமானது. இந்த லக்னம் கேள்வியை காட்டும், கேள்வியின் தன்மையை காட்டும், சூழலை காட்டும், வெற்றி தோல்வியை காட்டும், நிறைவேறும் காலத்தை காட்டும், சம்பவம் நிறைவேறும் திசாபுத்தி அந்தரத்தை காட்டும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இத்தனை விஷயத்தை ஆளுங்கிற ஆளுது. இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நட்சத்திரம் ஓடும் இல்லையா? இன்னைக்கு பிறந்த எல்லாத்துக்குமே குரு தசை தான் ஓடும். இன்னைக்கு 5/1/2025 இன்னைக்கு குரு ஸ்டார் தானே ஓடுது. அப்போ இன்னைக்கு தேதியில் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் குரு தசை தான் ஓடும். ஆனால் லக்கணம் தானே விரைவாக மாறிக்கொண்டே இருக்குது, புரியுதா? அப்போ லக்கணங்கிற வேலு சந்திரனுக்கும் இதுக்கும் ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்குது. ஒரு முனையில் இன்னும் ஒரு வேலுனா இன்னொரு முனையில் சந்திரன். சூரியனும் சந்திரனும் ஒரு வண்டியினுடைய இரு சக்கரம் மாதிரி. ஒரு சக்கரம் கூடுதலாகவோ குறைச்சலாகவோ இருந்தால் வண்டி ஒழுங்காக ஓடுமா? அதுபோல் இந்த சூரியனும் சந்திரனும் நம்மளுக்கு இரண்டு விதத்தில் நம்மளுக்கு பயன்படுது. ஒன்று, லக்கணம் கேள்வியை காட்டும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? வாய் திறந்து பேசுங்க. அப்போ லக்கணம் கேள்வியை காட்டும்னா அப்போ ஒவ்வொரு உபநட்சத்திரமும் ஒவ்வொரு கேள்வியை காட்டிக்கிட்டே தானே இருக்கும். ஒவ்வொரு சூட்சமும் ஒவ்வொரு கேள்வியை தானே காட்டும். அப்போ லக்கண புத்திநாதன் மாறும்போது அவருடைய அந்த இடத்துல அந்த எண்ண செயல் எல்லாமே மாறும், அந்த சூழல் எல்லாமே மாறும். அப்போ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி லக்கணம் எதை எதை காட்டுதோ அந்த பாவத்துக்கு சந்திரன் உடனே திசாபுத்தி ரீதியாக, அந்தர ரீதியாக, சூட்சும ரீதியாக சாதகமாக இருந்துச்சுன்னா உடனே அந்த செயல் நடந்துடும். அல்லது சில மணி நேரம் கழித்து ஒரு செயலை காட்டுதா, அப்போ ஒரு சில மணி நேரம் கழித்து அந்த செயல் நடக்க போகுது. சந்திரன் மாறாது. சந்திரனுடைய நிலையில் அந்தரம் சூட்சுமம் மட்டுமே மாறும். லக்னம் எந்த விஷயத்தை காட்டுகிறதோ அந்த விஷயங்களில் பல விஷயங்கள் காட்ட முடியாது லக்னம். அதில் எந்த விஷயத்துக்கு தசாபுத்தி சாதகமாக உள்ளதோ அந்த விஷயத்தை மட்டும் இந்த சந்திரன் வந்து செய்வார். அதனால தான் லக்னமும் சந்திரனும் ஒத்திருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஒத்திருத்தல்னா என்ன? லக்னம் என்ன சப்ளாடாக இருக்கோ அதே பிளானட்டு சந்திரனுடைய அந்தரம் சூட்சுமமாக அமைந்தால் அந்த ஈவெண்ட்டு உடனே நடந்துடும். இதைத்தான் ஆளுங்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆளுங்கிரகங்கள் எந்த கேள்வியை உணர்த்துகிறதோ அதை செய்யும் அதிகாரம் சந்திரனுக்கு உண்டு. சந்திரன் காட்டிய செயலை லக்கணம் செய்யாது. லக்னம் காட்டிய செயலை தான் சந்திரன் செய்ய முடியும். தந்தை இட்ட கட்டளையை தாய் நிறைவேற்றுவார், தந்தை போய் அதை செய்ய மாட்டார். புரியுதா? இதைத்தான் ஆளுங்கிரகம்னு நம்ம சொல்கிறோம்.
வந்து கேள்வியை காட்டும், கேள்வியின் தன்மையை காட்டும், சூழலை காட்டும் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து எப்போது கேள்வியை காட்டும், எப்போது தன்மையை காட்டும், எப்போது சூழலை காட்டும்?
இப்போ லக்கணம் கேள்வியை காட்டும், கேள்வியின் தன்மையை காட்டும் அப்படின்னு சொல்கிறோம். எப்போ கான்ஸ்டண்ட்டான கொஸ்டின் ரைஸ் ஆகுதோ, இப்போ ஒருத்தர் வந்து திருமணம் எப்போது அப்படின்னு கேள்வி கேட்குறார், குழந்தை எப்போது அப்படின்னு கேள்வி கேட்குறார். இது வந்து கான்ஸ்டண்ட்டான கொஸ்டின். அதே நபர் எனக்கு காதல் திருமணமா, ஃபிக்ஸடு மேரேஜா அல்லது செகண்ட் மேரேஜான்னு கேள்வி கேட்டார்னு வச்சுங்க. அப்போ இந்த இடத்துல லக்கணம் கேள்வியின் தன்மையை காட்டும். 5 காட்டுனா காதல் விஷயமா காதல் திருமணம் நடக்கும், 7 காட்டுனா ஃபிக்ஸடு மேரேஜ் நடக்கும், 9 காட்டுச்சுன்னா செகண்ட் மேரேஜை காட்டும் அப்படிங்கிறத அங்கே நம்மளுக்கு கிளியராக கிறிஸ்டல் கிளியராக அந்த லக்னம் காட்டும். லக்னம் என்ன காட்டுகிறதோ அந்த பலனை மட்டும் சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மனிதனுடைய இயல்பு, தன்னுடைய பொருள் ஒரு பொருள் காணா போச்சுன்னா யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு எல்லார் வாயிலிருந்தும் வரும். நீங்கள் ஜோசியரான நீங்கள் என்ன செய்வீங்க? போகணுன்னா திருடன் 7ஆம் வீடு அப்படின்ட்டு நீங்கள் போய் ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த பொருள் திருடி இருக்கா திருடலையானே தெரியாது. பார்ட்டி சொன்ன சொல்ல வச்சுக்கிட்டு நம்ம அசம்ஷன் பண்ணி எடுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல லக்னம் 2, 7, 12 காட்டினால் அது திருடு போயிருக்குன்னு அர்த்தம்.
2 6 காட்டுச்சுன்னா அந்த பொருள் அவர் கையில் தான் இருக்குது, திருடு போகலை, திரும்ப அவருக்கு அந்த பொருள் கிடைச்சிரும் அப்படின்றத அந்த 2 6 காட்டுது. 3 6 காட்டுச்சுன்னா அந்த பொருள் நம்ம கையை விட்டு வெளியில் போயிடுச்சு, வெளியில் எங்கேயோ நம்ம அந்த பொருளை வச்சுட்டு வந்துட்டோம், விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்றத காட்டும். 3 8 காட்டுச்சுன்னா அந்த பொருளை நம்ம மிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். 4ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அந்த பொருள் நம்ம இருக்கக்கூடிய இடத்துலையே இருக்குது. 10ஆம் பாவத்தை காட்டுச்சுன்னா அந்த பொருள் நம்ம பணி செய்யும் இடத்துல இருக்குது. 5ஆம் வீட்டில் இது காட்டுச்சுன்னா 5ஆம் வீடு குழந்தைகிட்டயோ சாமி படத்துக்கு பக்கத்துலையோ அந்த பொருள் இருக்குது. இப்படி 12 பாவங்களையும் பயன்படுத்தி எந்த பாவத்தை காட்டுகிறதோ அந்த பாவம் என்ன விஷயத்தை குறிக்கிறதோ அந்த விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். ஒரு எனக்கு 1986 87 என்கிட்ட வந்து சிஷியங்க 5 பேர் இருந்தாங்க, பெயிண்டிங் தொழில். அதில் ஒரு சிஷியன் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணிவிட்டு யாரோ ஒருத்தர் சொன்னது மாதிரி சொல்லிவிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு, ஸ்ட்ரீட் லைட்டு ஆஃப் ஆன உடனே இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சுனே அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் சரி அப்படியா, எந்த திருட்டு போய் செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் சத்தம் போட்டுட்டு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் சிஷ்யன் என்ன சொல்லிட்டேன், நான் என்ன இவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்குறீங்க அப்படின்னா. அதுக்கு நான் என்னடா செய்ய, நீ பெரிய ஜோசியரில் நீ கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே திருடன் 7ஆம் வீடு மாதிரி தப்பு செஞ்சவன் 7ஆம் வீடு இந்த இடத்துல, புரியுதா? அப்போ யார் செஞ்சாலும் கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். அன்னைக்கு அவன் பிரசன்ன ஆரோட சொல்லும்போது லக்னசம் வந்து விருச்சகத்தில் விழுந்து புதன் லக்ன சப்லாட், புதன் ஸ்டார் புதன் சப்ல லக்னம் விழுகுது. புதன் 1 7ஆம் பாவ சப்லாட், புதன் இருக்கிற இடம் விருச்சகத்திலே இருக்கிறார். அப்போ 1 7 காட்டுறதுனால இந்த இவன் கூட என் சிஷியன் கூட யாராவது வந்திருந்தா கூட வந்திருப்பவன் திருடன். என் சிஷியன் கூட யாருமே வரல. அப்போ நான் என்ன செஞ்சேன், பெயிண்டிங் போர்டு எழுதிக்கிட்டு இருக்கும்போது கேட்டுங்க, கையில் ஸ்கேல் இருந்துச்சு. எடுத்துட்டு ஒரு சாத்து சாத்தினே முழங்கால் வைக்கல.
கேபான்னு கத்திட்டு தவி ஓடிட்டு ஒதுங்கி நின்றுட்டேன். செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நீ வந்து இங்கே வந்து என்னை டெஸ்ட் பண்ணுறியாடா அப்படின்னு அடிச்சுட்டு அப்படியே ஆஃப் ஆகிட்டேன். அண்ணே, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களை சோதிக்கிறக்காண்டி கேட்டேன். அப்போ இங்கே லக்னம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்குது, லக்கணத்திலே இருக்கு இல்லையா? அப்போ ஏழாம் வீடையும் காட்டி ஏழாம் வீடுங்கிற திருடன் இவந்தேங்கிறத லக்கணத்தில் இருக்கிறதுனால காட்டு. புரியுதா? இந்த மாதிரி நான் எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். இதை என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் தினேகா அப்படின்னு ஒரு பொண்ணு, அது உத்தமால எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கோம்பைங்கிற ஊரில் அந்த பொண்ணு டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த பொண்ணு என்கிட்ட படிச்சிருக்கு. அப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு அந்த தேனி, பெரியகுளம், கம்பம், கூடலூர், குமுளி இந்த ஏரியாவிலேருந்து ஒரு 10 ஸ்டூடெண்ட்டு படித்தாங்க. அப்போ நான் இந்த விஷயத்தை நான் எடுத்து அவங்களுக்கு சொன்னேன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதை இந்த பொண்ணு மனசில் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு ஸ்கூலில் ஒரு பொண்ணு வந்து 200 ரூபா கொண்டாந்துருக்கு ஸ்கூலுக்கு. அதை இன்னொரு பொண்ணு திருடிஸ். அந்த கிளாஸ் ரூமில் 47 பொண்ணு பிள்ளைய படிக்குது. இந்த பொண்ணு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு ஆறுடைய எண் எடுத்து எந்த பொண்ணுக்கு லக்னம் ஏழாம் பாவம் ஒன்றாம் பாவத்தை காட்டுதோ அந்த பொண்ணு தான் திருடி இருக்குது அப்படிங்கிற இதை கான்ஃபிடென்ட்டில் சார்ட்டு போட்டு கரெக்டாக அந்த குறிப்பிட்ட பொண்ணுக்கு மட்டும் போட்ட ஒரு பொண்ணுக்கு தான் 7 1 காட்டுச்சு. கரெக்டாக அந்த பொண்ணு வந்து அந்த திருடின பொண்ணை தனியாக கூப்பிட்டு நீ தான் திருடி இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்காம இந்த பொண்ணு உண்மையை சொல்லாமல் அவங்க அப்பா அம்மாட்ட போய் நான் திருடாதவங்கள திருடிட்டேன்னு சொல்கிறாங்க மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து ஸ்கூலில் வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு அந்த 200 ரூபா எடுத்து ஒழிச்சு வச்சுருந்ததை அந்த ரூபாயை கொண்டு போய் இந்த பொண்ணு இன்னொரு கிளாஸ்மேட் பொண்ணும் சேர்ந்து ஸ்கூலுக்கு வராமல் கட்டடிச்சிட்டு போய் அங்கே போய் 200 ரூபாய்க்கு ஒரு சுடிதார் எடுத்துருக்கு. சுடிதாரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரவுமே அவள் அம்மா ஏதுடி சுடிதார் அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரி 200 ரூபா நான் எடுத்தது நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா ரோசத்துக்கு அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து இந்த டீச்சர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு, இனி இந்த ஸ்கூலில் எந்த பொருள் திருடுனாலும் என் பொண்ணை தான் எல்லோரும் குறை சொல்லுவாங்க, அதனால் நான் டிசியை வாங்கிட்டு போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க, என் பொண்ணு செஞ்ச தப்பு தெரியாமல் நான் உங்களுக்கு சத்தம் போட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு டிசியை வாங்கிட்டு அந்த பொண்ணு வேறு ஸ்கூலில் போய் சேர்த்தாங்க. அப்போ அந்த பொண்ணு என் மேலே எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுருக்கும். இந்த கட்டுரையை வந்து என்னுடைய 2008 மாநாட்டு மலரில் கல்வனை கண்டறிதல் அப்படிங்கிற தலைப்பில் தினேகான்னு சொல்லி கோம்பைன்னு போட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அந்த கட்டுரை எப்படிங்க சூப்பராக இருக்கும்.